ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டாக 5வது டெஸ்ட் போட்டிக்கு புதிய இந்திய அணி அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியில் வந்து முக்கிய வீரர் ஒருத்தர் விலகியிருக்காரு. அது யார், என்ன, எந்த வீரர் விலகியிருக்காருன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்திய அணியோட பிளேயிங் லெவலும் வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய அணி நாளைக்கு சிட்னியில் 5வது டெஸ்ட் போட்டி விளையாட போகிறாங்க. அதுக்கான பிளேயிங் லெவல் விட்டுருக்காங்க, ஆஸ்திரேலியா அணி விட்டுருக்காங்க. நான் முதல்ல இந்திய அணியோட பிளேயிங் லெவல் பார்த்துருக்கேன். யார் யார் வெளியே போயிருக்காங்க பார்த்தீங்கன்னா சேம் பிளேயிங் லெவல் தாங்க. நம்ம ஆகாஷ் தீப் அவர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எப்படி முதுகில் வந்து அவருக்கு இன்ஜுரி இருக்குது, அதனால் அவர் அடுத்த போட்டியில் விளையாட மாட்டார் சொல்லிட்டு அதிகாரபூர்வமாக சொல்லிட்டாங்க. ஏன்னா அவர் ப்ராக்டிஸ் பண்ணும்போது முதுகெலும்பில் வலி ஏற்பட்டிருக்கு. அவருக்கு பதிலாக வேறு யார் எடுத்துகிட்டு வராங்கன்னு தெரியல, பட் ஆனால் அவர் கண்டிப்பாக விளையாட மாட்டார். அதே போல் வாஷிங்டன் சுந்தரை ட்ராப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன் வாஷிங்டன் சுந்தரை ட்ராப் பண்ணிட்டு பிரதீஷ் கிருஷ்ணா எடுத்துகிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரவீந்திர ஜடேஜா ஆல்ரெடி ஒரு ஸ்பின்னர் இருக்கார். ஆனால் இந்த பிச்சு பார்த்தீங்கன்னா சிட்னி முழுக்க முழுக்க ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக் இருக்கிறதுனால வாஷிங்டன் தூக்கிட்டு நம்ம பிரித்திஷ் கிருஷ்ணாவை எடுத்துகிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த ரெண்டு சேஞ்சஸ் தான் அணியில் இருக்குது. ஏன்னா பிரித்திஷ் கிருஷ்ணா உள்ளே வராரு, ஆகாஷ் தீப் வெளியே போகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கில்லு திருப்பும் இந்திய அணியில் பிளேயிங் லெவலுக்கு வரப்போகிறதா தகவல் வந்திருக்கு. இதுதான் சேஞ்சஸ் இருக்குது நம்ம இந்திய அணியில். கண்டிப்பாக எப்படி சொல்கிறது, இதாச்சும் வெற்றி பெறுங்களான்னு கேட்குற நிலைமையில் தான் இருக்குது. ஆனால் நீங்கள் ஆஸ்திரேலியா அணி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணியில் சிம்பிளாக மிச்சல் மார்ஷை தூக்கிட்டாங்க. மிச்சல் மார்ஷை தூக்கிட்டு வெப்ஸ்டாருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஏன்னா மிச்சல் மார்ஷ் இந்த தொடரில் பெரிய சொல்கிற அளவுக்கு எதுவுமே ஆடல. வந்ததெல்லாம் ஒரு 5 ரன் 6 ரன் இந்திய அணி ரோஹித் சர்மா மாதிரி தான் அவுட் ஆகிட்டு போயிட்டு இருந்தார். இப்போ அவரை தூக்கிட்டு வெப்ஸ்டாரை போட்டிருக்காரு. என்னதான் அவர் ஒரு எப்படி சொல்கிறது, T20க்கு அவர் தாங்க கேப்டன் ஆஸ்திரேலியா அணிக்கு. என்னதான் கேப்டனாக இருந்தாலும் தூக்கிட்டு போடுறாங்க பாருங்கள். அதுதான் ஆஸ்திரேலியா அணி. நல்லா விளையாடுறவனுக்கு மட்டும்தான் பிளேயிங் லெவல் சொல்லுவாங்க. வெப்ஸ்டார் பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் லெவலில் செமையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதனாலே அவர் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி இப்போ பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணிக்கு டெபியூட் பண்ண போகிறாரு இந்திய அணிக்கு ஆப்போசிட்டாக. செம ஒரு சூப்பரான விஷயம். அவரை நம்ம ஈஸியாக எடுத்துக்க முடியாதுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு ஆல்ரவுண்டரு. எப்படி சொல்கிறது, பிக் பாஷ் லீக்லாம் அந்த டொமஸ்டிக்கில் இருக்கிற பிக் பாஷ் லீக்கெல்லாம் சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு அவர். அதனால் கண்டிப்பாக அவர் இந்திய அணிக்கு ஒரு தலைவலியாக இருப்பாருன்னு நான் எதிர்பார்க்குறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஏன்னா மிடில் ஆர்டரில் தான் வராரு, எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம வாஷிங்டன் சுந்தர் எடுக்க போகிறாங்க, அப்புறம் ஆகாஷ் தீப் அணியிலிருந்து போயிருக்காரு, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்திய அணியோட பிளேயிங் லெவல் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த பிளேயிங் லெவல் இருந்தால் கண்டிப்பாக அடிப்போம்பா அப்படின்னு என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறக்காமல். ஆனால் ஆஸ்திரேலியா அணி பெருசாக எதுவும் மாற்றலை. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புற்றுநோய் விழிப்புணர்வுக்கோசரம் பிங்க் கலர் போட்டு நாளைக்கு விளையாட போகிறதா தகவல் வந்திருக்கு. கண்டிப்பாக இது வருஷம் வருஷம் ஆஸ்திரேலியா அணி பண்ணுறதாங்க. ஏன்னா புத்தாண்டு முடிஞ்ச அடுத்து எந்த போட்டினா ஆகட்டும், ஓடினா ஆகட்டும், டெஸ்ட்டுனா ஆகட்டும், கண்டிப்பாக அதுக்கு பிங்க் கலர் ஒரு ஜெர்சியில் போட்டுதான் அவங்க விளையாடுவாங்க எப்போவுமே. அது இயல்பு தான். ஆனால் நாளைக்கும் அதே மாதிரி தான் பண்ண போகிறாங்க சிட்னியில். பார்க்கலாம் இந்திய அணியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி இந்த மாதிரி பிளேயிங் லெவல் அந்த மாதிரி பிளேயிங் லெவல் என்ன போகணுன்னு என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.